வணக்கம், டால் வூல்க்கு வரவேற்கிறேன். நான் லாரா. தற்போது நான் ஈவாவுக்கு சிறிது உதவி செய்கிறேன். நீங்கள் முயற்சிக்க விரும்பினால் நீங்க பின்னல் அடிப்பதை அறிமுகப்படுத்த விரும்புகிறோம். சில ஸ்கார்ஃப்கள் மற்றும் பாத்திர துடைப்பங்களுக்கு பிறகு நீங்கள் சுற்றுப்புறத்தில் நூல்கிற் போது முயலலாம் என்று ஒருவர் நினைக்கலாம். எனவே நீங்கள் சில குறு இழைகளை சேர்க்கும் பொழுது இது நேர் ஊசி போல செயல்படும். உங்களுக்கு தேவையான அளவு குறு இழைகளை நீங்கள் சேர்க்கலாம். முதலில் வட்டத்தை மூட வேண்டும். இதை முயற்சி செய்தவர்கள் முதல் கண்ணை, அதாவது நூல் இங்கே முதல் கண்ணி பின்னுவது குறித்து கவனிக்கிறவர் உண்மையில் முழுவதுமாக வேகமாக இது இங்குள்ள மாற்றம் குறிப்பாக கரடுமுரடாகவோ சுத்தமாகவோ இல்லை. எனவே இங்கு பெரிய இடைவெளிகள் சில சமயங்களில் உருவாகின்றன. சில சுற்றுகளை நெய்த பிறகு சுற்றை முடிச்ச இடத்தில் ஒரு கடின கோடு உருவாகிறது அப்படின்றது தெரியும். நம்ம அதை தவிர்க்க முடியும். அது எப்படி நாம் இதை பண்றோம்? சுற்று நூல்கிற போது நாம் தொடங்குறதுக்கு முன் மிகவும் முக்கியமானது. ஆன்சு கண்களையும் இணைக்கும் வட்டத்தை மூடுங்கள். அதே திசையில் உள்நோக்கி இருக்கும் மற்றும் ஏதோ ஒரு விதத்தில் அல்ல. நாம் வட்டத்தை மூடும் முன் ஊசிகள் சுற்றி இருப்பதை நிச்சயமாக கண்காணிக்க வேண்டும். ஏனெனில் பிறகு நம் ஸ்ட்ரிக்கிங் கலைக்கூறுகளில் சுற்றிய குறுக்கள் இருக்கும். இந்த சுற்றை சமமாக முடிக்க இது தடையை தடுக்க, அந்த ஓரம் மற்றும் சமமற்ற மச்சங்கள் மற்றும் தொடக்கத்தில் ஓடுகள் ஏற்படுவதை தடுக்க நாம் ஒரு மச்சத்தை கூடுதலாக எடுக்கிறோம். அதாவது நான் இங்கே அறுபத்து நான்கு பின்னல்களை அடிக்க வேண்டும் என்றால் பின் நான் அறுபத்து ஐந்து பின்னல்களை அடிக்கிறேன். பின்னர் இடது ஊசியிலிருந்து கூடுதல் கண்ணை வலது ஊசிக்கு மாற்றுகிறோம். இதை இப்போது இங்கே கருத்தில் கொண்டால் அவை ஒன்றோடொன்று இணைந்துள்ளன போல நீங்கள் அவற்றை இழுக்க முடியுமா என்பது போல நான் இங்கே வலதுக்கு இடது நுழைகிறேன் என்பதாகும். இடது பக்கம் நூல் வேண்டும் என்று நினைத்து முதலில் இதை இங்கே இழுக்கிறேன். இந்த ஊசியை நோக்கி அடடா, இந்த ஊசியில் முதல் குறு அது இப்போது பின்னால் உள்ளது. நான் செயல் நூலை விடுவேன், இழுக்கிறேன். இப்படா செல்லவும் அவற்றை விட்டுடவும். இதை ஒரு கணம் பார்க்க வேண்டும். அதில் எவ்வளவு நன்றாக அடையாளம் காண முடியும் என்பதை நான் சில சமயங்களில் சிறிது இப்படிப்பட்ட தடிமனான ஊசிகள் கொண்டு எளிதாக இல்லை. அதாவது அது மிகவும் கடினமானது அல்ல, ஆனால் நீங்க சிறிது மூக்கை உரித்து விடுங்கள். இப்போது நாம் மொத்தமாக மீண்டும் அவ்வளவு பல குறு ஊசிகளை கொண்டுள்ளோம். அதை நாம் தொடங்கவிருந்த போதே விரும்பினோம். அதாவது அறுபத்தி ஆறு. நாம் இப்போது மாற்றிய இந்த குறு இழையை மீண்டும் இடது ஊசிக்கு இழுக்கவும்.
இப்போ வந்து நீங்க பின்னலாம் அப்படின்னு ஆரம்பிக்கலாம். சில விஷயங்கள் தளர்ந்திருக்கலாம், அதையெல்லாம் சிறிது இறுக்கமாக்கலாம். முதல் ஒன்று நம்முடைய முறையில் மச்சை நெய். உதாரணமாக தொப்பிகளில் அது பொதுவாக வலது வலது இடது இடது அல்லது சாக்ஸ்களில் ஒரு கைப்பிடி போல மச்சஸ். அடுத்த முறை வரை பார்க்கலாம். அனைத்தும் செயல்படுகிறது. உன் உண்மையில் நல்லது மற்றும் எப்போது இங்கே கவனமாக பார்த்தால் எந்த ஓரமும் உருவாகவில்லை மற்றும் இது நன்றாக உறுதியானது என்பதையும், அதாவது இடைவெளிகள் இல்லை என்பதையும் காணலாம். நன்றாக நிரப்பப்பட்டும் உள்ளன. லூப் முறையில் இது எப்படி இருக்கும்? லூப் முறை என்பது நாம் ஒரு முழு கயிற்றினை நிரப்ப போதுமான மச்சைகளை அனுசரிக்க முடியாத போது பயன்படுத்துவோம். முன்னால் ஒன்ற உதாரணம் மற்றும் நாம் கண்ணிகளை பிரிக்க வேண்டிய சூழ்நிலை. இது மிகவும் முக்கியமாகும். சாக்ஸ் உதாரணமாக அல்லது ஸ்லீவ்களில் கூட நாம் மசிகளை பிரித்து கொள்ள வேண்டும் என்பதை. இங்கும் நாம் ஒரு அதிக மசியையும் எடுக்கிறோம் மற்றும் உள்ளே நோக்கி கண்ணிகள் இருப்பதை உறுதி செய்யவும். அடுத்த முறை வரைக்கும். சரி, நான் ஊசிகளை பிரிக்க முடியலை. அவை ஒன்றுக்கு ஒன்று அருகில் உள்ளன. நான் எப்போதும் ஒரு ஊசியை முன்னேற்றுகிறேன். மேலும் இவ்வாறு நெய்யலாம். ஆனால் வட்டத்தை மூடுவதற்கு இது அதிக உதவியாக இல்லை. அதனால் நான் இதை செய்கிறேனா? ஆம். சிறிது மாற்றிய கொள்கையின்படி கண்ணிகள் உள்நோக்கி இருக்கின்றன, முறுக்கப்படவில்லை. இந்த மச்சை இந்த ஊசிக்கு மீண்டும் எடுக்கிறேன். மேலும் நான் ஊசிகளை ஒன்றுக்கு ஒன்று நேராக காட்ட முடியாது. நான் சொன்ன அண்ணா ஒரு வளைவு செய்ய வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். இருந்தாலும் ஆம், அதே திசையில அந்த ஊசியில் பின்னர் இருக்கும். நான் இருக்கும் நிலையில இதை சாதிக்க முடியும் என நான் நம்புறேன். அது அவ்வளவு எளிதானது அல்ல. நான் இப்போதான் வந்து ஒரு கைவினை ஊசியை பயன்படுத்தியுள்ளேன். ஆனால் வேறு ஒன்றையும் பயன்படுத்தலாம். crochet ஊசி எடுக்கவும் அல்லது விரல்களை அது கூட இருக்கலாம். மேலும் எளிதாக நான் அந் இங்கே உள்ளேன். என் மச்ச ஐயோ, நான் இப்பொழுது அதிகமாக தூரம் செல்ல விரும்பவில்லை. இப்போது அவர்களை அமர வைக்கிறேன். அடுத்து நான் இந்த கூடையை மேலே இழுக்கிறேன் மற்றும் அதை விடுகிறேன். மேலும் இங்கு யாரும் கேட்கலாம். ஆம், மெல்ட். முதல் சில மச்சைகள் எப்போதுமே சிறிது கடினமானவை. நான் அவைகளை இப்போது மீண்டும் இங்கே வைக்கிறேன். நான் அதை நல்லா பொறுத்தல, அதனால் மீண்டும் செய்கிறேன். ஒரு வகையான சுழற்சியுடன்.
மேலும் இப்போது என் மோதிரங்களை இணைத்துள்ளேன். இதை மீண்டும் சேர்ந்து இறுக்கமாக இழுக்க முடியும். இப்போ நான் முடியும். இன்னர் லூப் முறைக்கு உரிய ஊசியை இழுத்து எனது முதல் கண்ணை பின்னுங்கள். இங்கு சீராக இழுக்கப்படுகிறது. என் வேலை நூலை எடுத்துக்கொள்கிறேன். இன்னும் எல்லா மோதிரங்களும் உள்நோக்கியே உள்ளன. மற்றும் இப்போது நாம் வருகிறோம்.
முதல் கண்ணை பின்னுங்கள்.
பிரியாவிடை அடுத்த முறை வர.
ஊசியை இழுத்து நான் இங்கே ஒன்றை காண்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியதாக நான் நம்புகிறேன். கேள்விகள் மற்றும் கருத்துக்களுக்கு நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன். நீங்கள் எதிர்காலத்தில் என்ன காண விரும்புவீர்கள் என்று எழுத தயங்காதீர்கள். பின்னர் நான் நம்புகிறேன் என்று நான் நம்புகிறேன். நீங்களும் அடுத்த முறை டொலே ஒல இல் மீண்டும் சேர முடியும். See you.